ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கிரைண்டர் பேரிங் ரிப்பேர் பார்க்கலாம். அம்மா கிரைண்டர். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார் ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டு என்ன மாதிரி கேட்குன்னு இதோட பேரிங் போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கழட்டி fulla இந்த பேரிங் எப்படி மாட்டலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இந்த கிரைண்டரை திருப்பி பின்னாடி அஞ்சு ஸ்க்ரூ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அஞ்சு ஸ்க்ரூவை கழட்டிக்காங்க. வீட்டிலே பேரிங் ஈஸியாக மாற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் கொண்டு போய் கொடுக்க தேவையில்ல. இந்த பேரிங் ரேட்டு எண்பதுலேருந்து நூறுரூவாய்க்குள்ளே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வாங்கி நம்ம வீட்டிலே சூப்பராக மாட்டி சூப்பராக சர்வீஸ் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேலையை நாமளே வீட்டிலேயே செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஈஸியாக நம்ம வீட்டில் பேரிங் மாட்டிடலாம். இப்போ ஸ்க்ரூவை கழட்டிட்டேன், நேராக நிற்க வச்சு மேலே பாடி மட்டும் கழட்டுங்க, ஈஸியாக வந்துடும். இப்போ பாரு ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீலுக்கு அடியில் எவ்வளோ துகள் இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரன்னிங் ஆகுது, எவ்வளோ சவுண்டு கேட்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேரிங் சவுண்டு கேட்குதா? கிச்சு கிச்சு பேரிங் போன சவுண்டு கேட்குதுங்களா? எப்படி கேட்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பேரிங்கை நாம் கழட்டி மாட்டலாம். முதல்ல இந்த பெல்ட்டை கழட்டிக்காங்க. ஒரு பக்கம் பிடிச்சி இழுத்தீங்கன்னா பெல்ட்டு வந்துடும். பெல்ட்டு கழட்டிக்காங்க. ஈஸியாக ஒரு பக்கம் பிடிச்சி இழுத்தீங்கன்னா பெல்ட் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து பொறுமையாக செய்யுங்க. அடுத்தது அந்த வீலில் சுற்றியும் ஒரு நாலு நெட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாலு நெட்டையும் திருப்படி கொண்டு கழட்டி வெளியே எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே எடுத்தால் அடியோட செட்டோடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தான் நம்ம பேரிங்கை அதுக்குள்ளே இருக்கிற பேரிங்கை கழட்டணும். அஞ்சு ஸ்க்ரூவை கழட்டிக்கலாம். அஞ்சு இல்லை நாலு ஸ்க்ரூ இருக்கும், நாலு ஸ்க்ரூவையும் கழட்டிக்கலாம். இது மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் ஒவ்வொரு வேலையை நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தரம் செஞ்சுட்டா அந்த வேலையை மறுபடியும் நம்ம ஈஸியாக செய்யலாம். ஒரு தரம் பேரிங் மாட்டினா அடுத்த தரம் பேரிங் போயிடுச்சுன்னா நம்ம வீட்டிலேயே சரி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கழட்டியாச்சு. இப்போ அடியோட செட்டோடு வந்துருச்சு. எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓடி ஓடி அந்த பேரிங்கை துரு பிடிச்சி பேரிங்கில் இருக்கிற பிசுறுலாம் அதில் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேரிங் போகாமல் இருந்தால் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பேரிங் போனதுனால எவ்வளோ மண் தூள் இருக்குது பாருங்கள்.
இந்த பேரிங்கு அதுக்குள்ளே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மூடியை அடிப்பக்கம் இருக்கிற மூடியை கழட்டினா பேரிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எப்படி பேரிங் கழட்டுறதுன்னு இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே இருக்கிற அடியில் ஒரு புஷ் இருக்கும், மேலே ஒரு கப்பாட்டு இருக்கும். அந்த கப்பையும் புஷ்ஷையும் கழட்டிடுங்க. பார்த்து பேரிங் கழட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா மேலே இருக்கிற இது உடைய வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி வச்சு தட்டுங்க. அடியில் தட் அடியில் அப்படி தட்டாதீங்க. அடியில் தட்டினா அது மழுங்கிரும். அதுக்கோசரம் தான் இப்போ தட்டி காமிக்கிறேன். இது மாதிரி கட்டையை வச்சு தட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்துடுச்சு. அப்படி தலைகீழ வச்சு தட்டினீங்க வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேரிங்கு போயிடுச்சிங்களா? பால் ட்ரெஸ்லாம் கீழே கொட்டுதுங்களா? இந்த வளையம் வந்துருச்சு, பால் ட்ரெஸ்லாம் கொட்டிடுச்சு. உள்ளே பாரு ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பிசுறு கிடக்குதுன்னு எல்லாம் துரு பிடிச்சி பால் ட்ரெஸ்லாம் கொட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த கீச்சு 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 ஒரு சவுண்டு வந்தது. தட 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 தடன்னு ஒரு சவுண்டு வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உள்ளே இருக்கிற பேரிங் கழட்ட இது மாதிரி சின்னதாக ஒரு ஆணியை இதை ஒன்று எடுத்து அதை உள்ளே வச்சு தட்டினீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வளையத்தை சைடு வச்சு தட்டினீங்கன்னா அந்த வளையம் வெளியில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாக உடஞ்சிருச்சு. முழு முழு பேரிங் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வ சின்ன வளையம் லாடில் இருக்குது, அந்த பெரிய வளையம் இந்த வீலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டினீங்கன்னா வெளியில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அதை வச்சு நம்பினீங்கன்னா வெளியில் வந்துடும். மெதுவாக தட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அது மாதிரி தட்டி ஒரு பக்கம் உடஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு பக்கம் அந்த இது உடஞ்சிருச்சு, அந்த பிசுறு உடஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானும் பொறுமையாக தான் தட்டினேன், பிளாஸ்டிக்னால விட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது, அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த லாடில் இருக்கிற அந்த வளையத்தையும் கழட்டணும். அதுக்கு இந்த ரெண்டு சைடில் சந்து கொடுத்துருப்பாங்க. அந்த சந்தில் ரெண்டு பக்கம் வச்சு அந்த பேரிங் கரெக்டாக வச்சு அந்த ஊசியில் பட்டையாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது சின்ன திருப்பிலியாக இருந்தால் சரி, அந்த சின்ன திருப்பிலியாட்டம் இருக்கிறத பட்டையாக இருக்கிறத அந்த வளையத்து மேலே வச்சு அடிங்க, வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் கொஞ்ச நேரம் அடிச்சுட்டு மறுபக்கம் சந்தில் வச்சு அடிச்சிங்கன்னா ரெண்டு பக்கம் ஈக்குவலாக அடிச்சிங்கன்னா வெளியில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் பேரிங் கழட்டணும். அடியில் வந்து கட்டையோ இது மாதிரி துணியை வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் இதில் வச்சு அடிச்சிங்கன்னா அது மேலே இருக்கிற மரம் மழுங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மேலே டைட் பண்ண முடியாது. அதனால் மேலே மரம் மழுங்காமல் அது துணியோ ஒரு கட்டையோ வச்சு அடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பக்கம் வச்சு அடிங்க. அடிச்சிங்கன்னா வெளியில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கம் மாற்றி அடிச்சிங்கன்னா மெதுவாக அடிங்க, வெளியில் வந்துடும். இதெல்லாம் பிளாஸ்டிக் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மெதுவாக அடிங்க. வேறு வந்துருச்சு, வெளியில் வந்துருச்சு. அதில் ரெண்டு ஓட்டை கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த பேரிங் ஈஸியாக கழட்டிடலாம். ரெண்டு பக்கம் வேறு இங்கே ஒன்று, அந்த பக்கம் ஒரு சந்து, ரெண்டு சந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு சந்தியில் லைட்டாக சின்ன திருப்பிலி ஆட்டம் இருக்கிறத வச்சு ரெண்டு பக்கம் அடிச்சிங்கன்னா வெளியில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேரிங் பாரு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் பேரிங் இதாகிடுச்சு. இது என்ன சைஸ்ன்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த பேரிங் சைஸை நான் சொல்கிறேன். அந்த பேரிங் வந்து வாங்கி போட்டுக்காங்க. இதில் பேரிங்ஸ் நம்பர்லாம் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் துரு பிடிச்சி அழிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இது அதில் போகிறது தனித்தனியாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் சுத்தம் செஞ்சுக்கலாம். இதெல்லாம் இருக்கிற ஃபிஷரெல்லாம் சுத்தம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். பேரிங் போட்டு அதில் ஆடு போட்டு நம்ம அப்புறம் பண்ணுறதை பார்ப்போம். இப்போ முதல்ல இந்த வீலில் இருக்கிறதில் உள்ளே ஒரு திருப்பலி விட்டு நல்லா சுரண்டி அதில் இருக்கிற பிசுறு அழுக்கு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பிசுறுலாம் இருக்குன்னு. அதனால் சுற்றியும் சுத்தம் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இதில் இருக்கிற துகள் மண் அதெல்லாம் சுத்தம் செஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அடியில் இருக்கிற அடி பாடியில் இருக்கிற பிசுறு மண்ணெல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்டது இருக்கும். அதை நல்லா சுரண்டி விட்டு ஒரு துணி வச்சு தேய்ச்சி, இல்லை ஒரு ப்ரெஷ் வச்சு தேய்ச்சியோ நல்லா பளிச்சுன்னு எடுத்துருங்க. நல்லா ஒரு அதே ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். அப்புறம் ஒரு துணி வச்சு நல்லா தேய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா முதல்ல இதெல்லாம் சுத்தம் செஞ்சுக்காங்க. கீழே கொட்ட போகிறோம், எவ்வளோ அழுக்கு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பிசுறு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பேரிங் போனதுனால இவ்வளோ பிசுறு அதில் உள்ள அப்படியே ஓடி ஓடி அதில் இருக்கிற பிசுறு அது தண்ணி கிண்ணி உள்ளே இறங்குச்சுன்னா அது எல்லாம் அழுக்காகி எல்லாம் பிசுறாக இதாகி பேரிங் உடஞ்சி பிசுறு மண் எல்லாம் கலந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். துணி வச்சு நல்லா தொடச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாடியும் தொடச்சிருங்க, வீலையும் தொடச்சிருங்க, லாடியும் நல்லா தொடச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடச்சி வச்சுட்டு அடுத்தது நம்ம பேரிங் மாற்றலாம். இப்போ பேரிங் மாற்ற போகிறேன். இந்த பேரிங் சைஸ் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆறாயிரத்தி நாலு டூ ஆர்எஸ் அப்படிங்கிற பேரிங்ஸ். இந்த சின்ன கிரைண்டருக்கு அது சைஸ் தான் பேரிங் சைஸ். அம்மா கிரைண்டருக்கு மட்டும் இல்லை, சின்ன சைஸ் வர எல்லா கிரைண்டருக்கும் ஆறாயிரத்தி நாலு அப்படிங்கிற பேரிங் சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆறாயிரத்தி நாலு டூ ஆர்எஸ் அப்படிங்கிறது இந்த அம்மா கிரைண்டருடைய பேரிங் நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சைஸு எல்லாத்துக்குமே அதுதான் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
மிளகா இருக்கான்னு பார்த்து போட்டு நேத்து அஞ்சு பொரிச்சேன்.
இந்த பேரிங்கை மாட்டலாம். நல்லா தொடச்சிருங்க. ஏற்கனவே தொடச்சிட்டேன், இன்னொரு வாட்டி தொடச்சிட்றேன்.
மிளகா கடையில மிளகா எனக்கு ஒரு அஞ்சு ரூபா
தொடச்சிட்டு இப்போ பேரிங் மாட்டலாம். பேரிங் மாட்டும் போது பார்த்து மாட்டுங்க.
அது ஒரு தடவை எப்ப வெத்தலை உட்காந்து கேமரா டப்பா எல்லாத்தையும் எங்க அக்காட்ட நானே வாங்கிட்டு பத்து மணிக்கு வேற பாட்டி இருக்கு பாஞ்சு ரூபா.
பேரிங் எடுத்தாச்சு. இந்த பேரிங்கை அந்த சந்தில் அப்படியே மெதுவாக கரெக்டாக வச்சுருங்க, ஈக்குவலாக. இது மேலே வச்சுட்டு ஒரு கட்டையை எடுத்து அடியில் வச்சு
குட்டிட்டாங்க.
மெதுவாக சுற்றிக்கலாம், இல்லை கட்டிங் பிளேடாக இதே ஒன்று வச்சு பொறுமையாக எல்லா பக்கமும் தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பக்கமும் தட்டுனீங்கன்னா, ஈக்குவலாக தட்டுனீங்கன்னா எல்லா பக்கமும் சமமாக இறங்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்பதான் தங்க ரேட் ஏறிடுச்சு.
தட்டிட்டு கையில் பிடிச்சி கூட அப்படியே மேலே அப்படியே தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாற்பத்தெட்டாயிரம் நாற்பதாயிரம் தங்கம்.
இல்லைன்னா அடியில் இருக்கிறத உங்களுக்கு திருப்பி உடஞ்சிரும். ஒரு பக்கம் உடஞ்சிருச்சு, சமமாக தட்டிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா தங்கம் வச்சிருக்கிறது வேஸ்ட்டு.
சமமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளேயும் போகக்கூடாது, வெளியிலையும் மேலேயும் வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சந்துக்கு கரெக்டாக ஈக்குவலாக இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ரீஸ் வச்சுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பேரிங்குன்னு ஒன்று போட்டால் அதுக்கு லைட்டாக க்ரீஸ் வச்சுக்கினா தான் அது சைனிங்காக நல்லா ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாளைக்கு ஓடும். அதனால் உள்ளே க்ரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிலும் போடலாம். ஆயிலோட க்ரீஸ் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆயில் கூட போடலாம். ஆயில் தான் லைட்டாக போட்டுக்கலாம். இல்லைன்னா க்ரீஸ் வச்சிங்கன்னா பேரிங்குக்கு க்ரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ அந்த லாடு எடுத்து உள்ளே விட்டு தலைகீழாக திருப்பி அடியில் தட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். தலைகீழாக தட்டி தட்டினாலும் சரி, இல்லை அப்படியே வச்சு தட்டினாலும் சரி, தலைகீழாக திருப்பி கட்டிங் பிளேடு வச்சு தட்டினாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தலைகீழாக திருப்பி கட்டிங் பிளேடு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக தட்டினீங்கன்னா அந்த லாடு உள்ளே இறங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பேரிங்க்கு கேப் கரெக்டாக கீழே இறங்கிரும். கரெக்டாக கீழே இறங்கிருச்சான்னு நேராக திருப்பி ஒரு சுற்றி பாருங்கள். இது மாதிரி கொஞ்சம் இறங்குறபடி கீழே வச்சு கூட இப்படி தட்டலாம். ஒரு கட்டையை வச்சு தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். மெதுவாக தட்டுங்க, உள்ளே இறங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுற்றி பாருங்கள், கரெக்டாக ஓடுதான்னு. கரெக்டாக ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ அந்த கேப்பெல்லாம் கரெக்டாக கரெக்டாக செட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக அந்த முக்கம் நாலு பக்கம் ஒரு மாதிரி சத ஒரு கட்டை மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கட்டத்தில் கரெக்டாக ஒரு மாதிரி பொருத்தி திருப்பி அந்த நாலு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வைக்கும் போதே வச்சுட்டு டைட் பண்ணிவிட்டு சுற்றி பாருங்கள், கரெக்டாக கீழே பாடியில் உரையுதா இல்லையான்னு. உரையாமல் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி உறைஞ்சதுன்னா பேரிங் கொஞ்சம் கீழே அந்த கீழாக இருக்க கீழே இறங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மேலே வந்து பேரிங் போகணும். அப்போ தான் அந்த வீல் வந்து மேலாக போகும். கரெக்டாக அந்த கேஃபுக்கு தகுந்த மாதிரி பேரிங் செட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை அது மாதிரி செட் பண்ணிட்டீங்கன்னா கழட்ட தேவையில்ல. ஸ்க்ரூ போட்டு நாலும் டைட் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாலும் டைட் பண்ணியாச்சு. அடுத்தது பெல்ட்டு மாட்டலாம். அதுக்கு மேலே கூட சுற்றி பார்த்துக்காங்க. நான் சுற்றி பார்த்துட்டேன். பெல்ட்டு மாட்டுறேன். ஒரு பக்கமாக இருந்து அந்த பக்கம் அப்படியே கை வச்சு தள்ளினீங்கன்னா இழுத்துனீங்கன்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் டைட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இழுக்க இழுக்க சரியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை இது மாதிரி வேலை செஞ்சிங்கன்னா மறுபடியும் ரிப்பேர் ஆனால் நாமளே ஈஸியாக வேலை செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து பாருங்கள். கழட்டுறது வந்து பேரிங் மாற்றுறது வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். வீலை மாட்டியாச்சு. இப்போ சுற்றினா கரெக்டாக சுற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயும் உடையக்கூடாது. அதனால் கையில் சுற்றி பார்த்துக்காங்க. இப்போ மோட்ரு போட போகிறேன். மோட்ரு போட்டு சவுண்டு வருதான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு வரல ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த சவுண்டும் வராது. அந்த இந்த சவுண்டு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அடுத்ததை அடுத்து போட்டு ஓட்டி பார்க்க ஓட்டி காமிக்கிறேன். இப்போ பாடி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அஞ்சு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு ஸ்க்ரூ வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு ஸ்க்ரூ கரெக்டாக போட்டு கரெக்டாக உட்காந்துருச்சான்னு பார்த்து டைட் பண்ணிக்காங்க. கரெக்டாக கரெக்டாக உட்காரணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ஒரு பக்கம் ஏற்றி தாத்தியமாக இருந்தால் தட தடன்னு ஒரு பக்கம் அதிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தரக்கு ரெண்டு தரம் பார்த்துட்டு பாடி கரெக்டாக உட்காந்துருச்சான்னு பார்த்துட்டு அஞ்சு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டைட் பண்ணிவிட்டு ஓட்டி காமிக்கிறேன். சவுண்டு வருதான்னு பாருங்கள். இந்த வீடியோ ஆரம்பத்தில் பேரிங் போன சவுண்டு இப்போ பேரிங்கை மாற்றி வந்த பின்னாடி சவுண்டு வருதான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த இது உடஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தட்டி நானே பொறுமையாக தட்டுன்னு நினச்சேன், ஆனால் என்னை மீறி உடஞ்சிருச்சு. ஒரு பக்கம் உடஞ்சிருச்சு. இதை அப்படியே விட்டுனீங்கன்னா அதில் தண்ணி இறங்கி பேரிங் திருப்பி சீக்கிரம் ஃபால்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதை ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிடுங்க. பிளாஸ்டிக் தான், ஒரு பக்கம் தான் உடஞ்சிருச்சு. அதனால் ரெண்டு பக்கமும் ஃபெவிக்விக் போட்டு அப்படியே அதில் வச்சிங்கன்னா ஒட்டிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மேலே புஷ் போட்டிங்கன்னா மேலே கப்பு போட்டால் செட்டாக சரியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அந்த புஷ் ஒரு பக்கம் தூக்கிட்டு இருக்கோம், தண்ணி அதில் உள்ளே இறங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் பேரிங் போயிடும். அதனால் இது புதுசாக வாங்கி மாற்றினா லாடு புதுசாக வாங்கி மாற்றணும். இப்போதைக்கு ஒரு பக்கம் தான் உடஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதே ஃபெவிக்விக் வாங்கி மாட்டி ஒட்டியாச்சு. அடுத்தது இந்த புஷ்ஷு போட்டுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். புஷ்ஷு போட்டிங்கன்னா கரெக்டாக அந்த செட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஒட்டணும்னா ஒரு பக்கம் கீழே கேப் இருக்கும், அதில் தான் தண்ணி போகும். இப்போ ஒட்டுனதுனால தண்ணி போகாது. மேலே அந்த கப்பு இருக்கும், அந்த கப்பையும் போட்டு மூடிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பராக செட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். அது ஓடுற சவுண்டு மட்டும் தான் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கல்லை போட்டு ஓட்டி காமிக்கிறேன் எப்படி சவுண்டு வருதுன்னு பாருங்கள். கல் சவுண்டு மட்டும் தான் வரும், மீதி எந்த சவுண்டும் வராது. ஆரம்பத்தில் வர சவுண்டு வராது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கிரைண்டர் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கல்லை போட்டு ஓட்டி காமிக்கிறேன் பாருங்கள்.
வந்து ஏசி
மேலே கல்லை போட்டாச்சு, கிரைண்டர் ரெடி இது போட்டாச்சு. அடுத்து கல் போடுறேன்.
கரண்ட் ஆயிடுச்சு.
கரெக்டாக க செட் பண்ணிக்காங்க. செட் பண்ணி மேலே டைட் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் டைட்டு வைங்க. அதாவது அரைஞ்சினா மீடியம் டைட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சவுண்ட் வருதுன்னு பாருங்கள். அவ்வளோதான், கிரைண்டரு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் நம்ம வீட்டிலேயே பேரிங்கை ஈஸியாக மாற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் செய்யுங்க சேனலை. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.